பிரச்சனை உனக்கு தான் பணம் நான் தான் நீ என்ன அந்தாண்ட போய் பணம் வாங்கிட்டு வந்தேன் இந்த வாரம் எருமை சொல்லி பணத்தை வாங்கிட்டு வருவேன் இந்த வாரம் உனக்கு வாந்தி ஓதாளம் சொல்லி அதுல எனக்கு வருது அதுல உங்க வகையில வரும் அம்மா போலீஸ் இருக்கு ஆனா வேண்டாம்டா ரோசா அப்ப தோணி இல்லாம நம்மனால வாழ முடியாது அப்ப இப்படி சொல்வா சொல்வா அப்பா மாடி குத்தி சொல்வா இருக்கு நல்ல ஐடியா

புருஷ மாடு ஊத்தி ஹாஸ்பிட்டல் இருக்க சொல்ல இவன் எரும மாதிரி உள்ள போறா உங்க அப்ப நேரம்

எப்படியும் புரிஞ்சு போய் செத்துறான்ல என்ன சொல்றீங்க எவ்வளவு நேரம் மோச்சப் புடிச்சிட்டு யோ அதான் உள்ள இருக்குன்னு தெரிஞ்சு போச்சுல இன்னும் என்ன மீட்டிங் அடியே பாக்கியம் காலமே தரந்துறி பாதகத்தி செத்துக்கிட்டு தலைய போறேன் நீங்க இறங்குங்க அந்த டபுள்ஸ் பந்து நான் பாத்துக்கிறேன் பாக்கியம்

இன்னே எஷ்டா பது கொட்டு கூட கொட்டிட்டு போ. ஏன் பாரம்பரிய பத்தி பேசினா பல்ல கடிச்சி முளங்கிடுவேன். பொல்லாத பாரம்பரிய பீதா பாரம்பரிய. என்ன தண்ணி கிண்டற பாரம்பரிய இல்ல. பின்ன என்னயா? என்ன கட்டிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம்தான் நீ கட்ட ஆரம்பிச்ச. அதுக்கு அதுக்கு முன்னால ஒட்டு ஒட்டா போட்டுக்கிட்டு ஏமா

என் புள்ள தகராறு இருக்கு சின்ன ரா போணுமா பெரிய ரா போணுமான்னு கேட்டுக்கின்னு தான் ஆஹ் அதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நீ தகராறு வேண்டாம் பிடி தப்பா கேட்டா தகரான்னு நீங்க சொல்றீங்க நீங்க சண்டைன்னு சொல்லி குடுக்க வேண்டியது தானே அவனே திரும்ப திரும்ப அதே பழக்க அவன் தப்பு பண்ண அவனும் திட்டுறது என்ன திட்டுறாங்க அவன திட்டம் உனத்தானே திட்டன இப்பாட்டுங்க அப்துமானு கேள்வி கேட்டு இருக்காவே நல்ல புள்ளை பெத்திருக்கீங்க அவன போய் திட்டுறீங்களே தம்பி வா தம்பி சின்ன சண்டைனா சின்னண்ணா போடு பெரிய சண்டைனா